இறங்கு, இடம் வந்துருச்சு.
வேணாண்டா, நான் போலடாப்பா.
வர்றங்குறியா இல்லையா? அப்ப வாயை மூடிட்டு வீட்டுல இருன்னு சொன்னா உனக்கு கேட்க மாட்டேங்குது. உன்னையெல்லாம் தவிக்க விட்டாதான் உனக்கெல்லாம் புத்தி வரும்.
டேய் தம்பி, உங்க அப்பா போனதுக்கு அப்புறம்
அடச்சி வாய மூடு. சும்மா எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் என்ன எங்க அப்பா போனதுக்கு அப்புறம் என்னத்தை பார்த்துட்ட நீ? என்னத்தை செஞ்சுட்ட எனக்கு?
என்னடா இப்படி பேசுற? நான் உனக்கு ஒண்ணுமே செஞ்சது இல்லையாடா?
ஆ, சோறு போட்ட, துணி எடுத்து கொடுத்த, வேற என்ன செஞ்ச?
டேய், என் வாழ்நாளே உனக்காக தானடா நான் வாழ்ந்தேன். கை குழந்தையோட இருக்கும்போதே உங்க அப்பா இறந்துட்டாரு. அதுல இருந்து உன்னை வளர்க்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு வாடகை வீட்டுல வாடகை கட்டிக்கிட்டு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிக்கிட்டு ஓடிக்கிட்டு, ஒரு நிமிஷம் கூட கண்ணு மூடாம உன்னை இடுப்புலயே கட்டிக்கிட்டு வேலைக்கு போய் கூலி வேலை பார்த்து கிடைச்ச வேலையெல்லாம் செஞ்சு உன்னை எம்பிட்டு தூரம் படிக்க வச்சு ஆளாக்குனதுக்கு என்னை எங்க கூட்டிட்டு வந்து நீ நிறுத்தி இருக்க பாத்தியா?
ஆமா ஆமா, இந்த உலகத்துல எல்லா பெத்தவங்களும் பிள்ளைங்களுக்கு சோறு போட தான் செய்யறாங்க. என்ன வீடு கட்டுறதுக்கு ஏதாவது பண்ணியா? இல்ல நகை நட்டு எதுவும் சேர்த்து வச்சியா? இல்ல சொத்து சொகை எதுவும் சேர்த்து வச்சியா? எனக்கு என்னத்தை சேர்த்து வச்ச நீ? ஒன்னும் இல்ல. ஏதோ போனா போகுதுன்னு நான் கஷ்டப்பட்டு லோனை பட்டு அங்க பட்டு லோ லோ லோன்னு அலைஞ்சு வீட்டை கட்டி வச்சா நீ அங்க உட்காந்துக்கிட்டு என் பொண்டாட்டியோட நிம்மதியை கெடுத்துக்கிட்டு இருக்க. ஆ?
என்னடா இப்படி பேசுற?
என்ன என் பொண்டாட்டி என்ன சாதாரண ஆளா? வீட்டுல இருந்து இருபது லட்சம் ரூபா, எப்படி இருபது லட்சம் ரூபா ரொக்கமா ஐம்பது பவுனு எனக்காக கொண்டு வந்திருக்கா. நீ என்னத்தை செஞ்சுட்ட எனக்கு? அதனோட மதிப்பு எவ்வளவு தெரியுமா இப்ப? ஆ?
என்னப்பா, அப்ப உனக்கு அதுதான் பெருசு, நான் பெருசு இல்லையாடா? சின்ன வயசுல பசி பசி அலைஞ்சியே, அப்ப அந்த பணமும் நகை பணம் வந்துச்சு. நான் இல்லடா உன் வயிறு பசியாத்துனேன். அப்ப என்ன விட உனக்கு அந்த காசு பணம் தான் முக்கியமாடா?
இந்த காலத்துல எல்லாம் காசு இல்லைன்னு வச்சுக்க நாய் கூட மதிக்காது தெரியுமா? நான் என்ன சொந்தம் பந்தம் எவனும் வரமாட்டான். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு உன்னை பார்க்கணும்? எனக்கு என் பொண்டாட்டி எல்லாம் செய்யறா, அவளை தாங்கினாலே போதும். ஒழுங்கு மரியாதையே உள்ளவா, கூட்டிட்டு வந்து விடுறேன். சும்மா இங்க வந்துட்டு நொய்யி நொய்யின்னு எதையாவது ஒண்ணு பேசிட்டு இருக்க கூடாது, சரியா? கம்முன்னு இங்கே இருக்கணும்.
வேணாண்டா தம்பி, அவன் பயலுக இருக்கும்போது பெத்தவளை கொண்டு வந்து இப்படி ஆசிரமத்துல விடாதடா. அது உனக்கே பாவம் வந்து சேரும்டா. அந்த பாவத்தை எதுக்குடா நீ ஏத்துக்கணும்?
அப்புறம் உன்னை எப்படி எங்கிட்டாவது விட்டனா நீ எங்கிட்டாவது யார் வீட்டுக்காவது போவ. அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் உட்காந்துக்கிட்டு என்னையும் பொண்டாட்டி நீ கழுவி ஊத்துவ. அதுக்கப்புறம் எல்லாரும் எங்களை மதிக்காம போகணும். அதுக்காக தானே நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. ஒழுங்கா வந்துரு சொல்லிட்டேன்.
தம்பி, நான் போகலடா, உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்டா.
சும்மா நொய்யி நொய்யின்னு வா.
சின்ன வயசுல பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னான். அப்ப இவனை கூட்டிட்டு போய் பள்ளிக்கூடத்துல விடும்போது இப்படிதான் அழுவான். அம்மா உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேம்மா, உன்னை விட்டுட்டு நான் இருக்க மாட்டேம்மா, நீயும் ஆமாண்ணா. இன்னைக்கு அதே வாயால என்ன ஆசிரமத்துல கூட்டிட்டு வந்து விடுறாரு. இனிமே நீ எங்கேயும் வரக்கூடாது போகக்கூடாதுன்றானே. இதுக்கு தான் நான் பிள்ளைய பெத்துக்கிட்டேனா? அம்பிட்டு கஷ்டத்துலயும் என் வயிறு நிறையுதோ இல்லையோ இவன் வயிறு நிறையணும்னு நினைச்சேனே, இப்படி பண்றானே.
வா எட்டு வச்சு.
நான் போலப்பா, நான் போலப்பா, உன்னை விட்டுட்டு இருக்க முடியாதுப்பா.
என் பொண்டாட்டி தான் எனக்கு முக்கியம். ஒரு கண்ணத்தோட சும்மா நுக்கி நுக்கின்னு அழுதுகிட்டு இருந்த அப்புறம் அவ்வளோதான். இங்கே வந்து என் மான மரியாதையை வாங்கின அப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன். மேடம்.
வாங்க சார், உட்காருங்க.
அம்மா வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
வேணாம்டா.
உட்காருன்னு சொன்னேன், உட்காரு.
சொல்லுங்க சார்.
மேடம், என்னோட பேர் அசோக்கு, இது எங்கள் அம்மா.
வணக்கங்கம்மா. வணக்கங்க சார்.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
மேடம், எனக்கு வந்து இப்போது ஃபாரினில் வேலை கிடச்சிருச்சுங்க.
ஓ அப்படிங்களா?
இப்போ ஃபாரினில் வேலை கிடைச்சதுனால என் நானும் என்னோட என் ஒய்ஃபும் அங்கேயே ஒர்க் ரிலேட்டடாக போகிறதா இருக்குது. அங்கே போயிட்டா உங்களுக்கே தெரியும், அங்கே எல்லாம் எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் ஆஃபீஸோடைய ரூமில் தான் ஸ்டே பண்ணுறதா இருக்குது. அங்கே போயிட்டா அம்மாவை இங்கே பார்த்துக்கிறதுக்கு ஆள் யாரும் இல்லை. சொந்த பந்தம் எல்லோரும் இருக்காங்க. பட் அவங்களாம் இருந்தாலுமே எங்கள் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு யாரையும் நம்பி விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லை.
சின்ன வயசுல என்ன பள்ளிக்கூடம் போப்பா, நான் இங்கேயே உட்காந்துருக்கேன்னு போய் சொல்லுவேன். இன்னைக்கு அந்த மாதிரி என்னை இங்கே விட்டுட்டு போறதுக்கு போய் சொல்றேன்.
ஓகேங்க சார்.
அதான் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், இங்கே நீங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறீங்கன்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா தான் எனக்கு உயிர், அவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்னு தான் எனக்கு ஆசை. பட் இப்போ தான் நான் ஒர்க்குக்கே போகிறதுனால அங்கே எப்படி இருக்கும் என்ன ஏதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் அம்மாவுக்கு இங்கே செட் ஆகிட்டு ஃபாரின் செட் ஆகுமான்னு தெரியல. அதான் இங்கே நம்பி விட்டுட்டு போகலான் இருக்கேன். அம்மாவுக்கு மந்த்லி மந்த்லி எவ்வளோ தரணும் என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். அம்மாவோட செலவை நான் பார்த்துக்கிறேன். அவங்க பத்திரமா இங்கே இருக்கணும், அதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஓ ஓகேங்க சார். இங்கே நம்மளுடைய ஆசிரமத்தில் எல்லாரையுமே நல்லபடியாக பார்த்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் வயசானவங்கள எங்களோட பெற்றவங்களா தான் நினச்சி பார்த்துட்ருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேங்க.
நீங்கள் அதெல்லாம் கவலையே படாதீங்க. அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிடுவீங்களா எப்படி?
ஆ ஒர்க்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிடுவேங்க.
ஓகேங்க. ஏன்னா பெற்றவங்க வந்து நமக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை எவ்வளோ தூரம் ஆளாக்கியிருக்காங்க. பட் அவங்களோட சேஃப்டிக்காகவும் அவங்க இங்கே இருந்தால் நல்லா இருப்பாங்கன்றதுக்காகவும் நீங்கள் எங்களை நம்பி விடுறீங்க. அம்மாவை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம். நீங்கள் அதெல்லாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் ஒர்க்கை பார்க்கலாம்.
ஓ ஓகேங்க ஓகேங்க.
அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாரின் போகிறதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அவங்களுடைய வீசா, அதுக்கப்புறம் அவங்க ஸ்டே பண்ணுறதுக்கு அந்த ஆஃபீஸ்லேருந்து கொடுத்துருப்பாங்களே அந்த லெட்டரு, அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாமே கொண்டு வந்து எங்ககிட்ட நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் கொடுக்கணும்.
ஓ ஓ ஓ சரிங்க சரிங்க.
ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நாங்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணணும்ல, அதனால் எங்களுக்கு அதெல்லாம் தேவைப்படும்.
ஓகேங்க, அதில் நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேங்க.
ஓ சரிங்க சார்.
இப்போ அம்மா இங்கே இருக்கலாம் தானேங்க?
ஆ அவங்க இங்கே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுக்கு நாளைக்கு மார்னிங்குள்ளே அனுப்பிடுங்க.
ஆ அதெல்லாம் நான் அனுப்பிடுறேங்க. அப்புறம் இங்கே கட்டில் இதெல்லாம் இருக்குதானேங்க?
ஆ அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டில் அவங்க எப்படி சொகுசாக இருக்காங்களோ அந்த மாதிரி இங்கே இருக்கலாம். இங்கே யாரும் அவங்கள எந்த டார்ச்சரும் பண்ணுற மாட்டோம்.
சரிங்க. ஏன்னா எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே. அவங்கள தவிர யாருமே எனக்காக நல்லது இதெல்லாம் யோசிச்சதே கிடையாது. அவங்களுக்காக தான் நான் இவ்வளோ தூரமும் மெனக்கட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
ஓகேங்க சார். அம்மா
சொல்லுங்கம்மா.
ஆ கவலைப்படாதீங்க, உங்கள் சன் தான் சொல்கிறாருல, ஃபாரின் போயிட்டு உங்களை நல்லா வச்சுக்கணுன்றதுக்காக தானே போகிறாங்க. அதெல்லாம் நீங்கள் அழவே தேவையில்லை. இங்கே எல்லாரும் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் சரிங்களா? இங்கே இருக்கவங்க எல்லாருமே உங்களுடைய உறவுகள் தான் இனிமே.
சரிங்கம்மா.
அமௌண்ட் எங்கெல்லாம் பே பண்ணணும்?
அங்கே கேஷ் டிபார்ட்மெண்ட் இருக்குது, அங்கே எதாக இருந்தாலும் பண்ணிக்கலாம், போங்க.
ஆ ஓகேங்க. ஆ வாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக இருக்கணும் சொல்லிட்டேன். அமௌண்ட்லாம் பண்ணி கட்டிடுவேன். அதுக்கப்புறம் சும்மா நொய்யு நொய்யின்னு இருக்கக்கூடாது. இங்கே உள்ளவங்க கிட்டலாம் நான் இப்போ அங்கே என்ன சொன்னேன், வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் சொல்கிறேன். அதை விட்டுவிட்டு என் பையன் இப்படி எங்கள் வீட்டில் பிரச்சனை, அதனால தான் என் பையன் கூட்டிகிட்டு வந்து விட்டான்னு யாருக்கிட்டையாவது நீ சொல்லி என் காதில் வந்துச்சு மனுஷனா இருக்க மாட்டேன்.
எங்க இருந்தாலும் நீ நல்லா இருடா. நான் உனக்கு பாரமா போயிட்டேன். இதே மாதிரி உங்க அப்பன் போன உடனேமே நீ எனக்கு பாரம்னு நினைச்ச உடனே நான் தூக்கி வீசியிருந்தேனா அப்ப இந்த அம்மாவோட அருமை என்னன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். உழைக்க முடிஞ்சும் நீ பொண்டாட்டி காசுல உட்காந்து திங்கணும்னு முடிவு பண்ணிட்ட. அதனால உனக்கு நான் பாவக்கா மாதிரி கசப்பாதாண்டா தெரிவேன். ஆனா உனக்கு ஒரு புள்ளன்னு ஒண்ணு பிறக்கும். அந்த புள்ள உன்னை எப்படி கொண்டு வந்து நிறுத்திடக்கூடாதுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
மகா பார்த்து பிடிச்சிக்கோ, கீழே எதுவும் விட்டுறாத.
ஆ சரிங்க.
மயக்கம் கூட தெரியாத அளவுக்கு பாரு, கண்ணு முன்னு தெரியாத அளவுக்கு குடிச்சிட்டு. ஷோ ஆண்டவனே, மனசே சங்கடமா இருக்கு. எப்படி இருந்தவர்.
என்னங்க பண்றது, ஊட்டியிலேருந்து நம்மளும் வந்துட்டோம். பஸ்ஸில் வந்தது கூட முழிப்பு தெரியாத அளவுக்கு குடி மயக்கம். கடவுள் விட்ட வழி இனி வாங்க போவோம்.
காலையில எந்திரிச்சோன்னே இவருக்கு முதல்ல ஒரு வேலைப்பாடு பண்ணியே ஆகணும்.
ம் ஆமாங்க.
அப்பா. முத்து ஐயா, என்னப்பா வீட்டில் என்னதான் பண்ணிட்டு இருந்தீங்க? கம்முன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு மயங்கி விழுந்துட்டீங்களா?
ஐயோ, நான் வேற இங்க இருக்கேன். அவர் என்ன பார்த்தாருன்னா கத்த போறாரு.
அது ஒன்றும் இல்லையா, மருமவ பாவம், இங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அங்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு அக்கா வீட்டில் இருக்க வரைக்கும் ஒரு வேலை செய்யாத புள்ள நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. அதான் சரி புள்ளையோட கஷ்டத்தை கொஞ்சமாவது குறைப்போன்னு நான் செய்ய போனேன், அது அப்படி ஆகி போச்சு. பா, எங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்லப்பா, நீங்க தான் எங்களுக்கு முக்கியம். இவ இவ எங்க பண்ணிட்டு இருக்காங்க?
எ- என்னங்க?
ஏய், நான் இருக்கனா செத்துட்டானே பார்க்க வந்தியா? இல்ல என்ன ஒரே தான் போட்டு தள்ளணும்னு வந்தியா? பா அப்பா, இது ஹாஸ்பிட்டல்பா, வீடு இல்ல. எதுக்கு இப்படி கத்துறீங்க?
இல்லைங்க.
எவர் இவ்வளவு போ சொல்லு, இவ்வளவு போ சொல்லுப்பா, எனக்கு மண்டைக்கு ஏறுது, இவ்வளவு போ சொல்லு, போ சொல்லு.
ஆமா, கொஞ்ச நேரம் கத்துறத நிறுத்துங்க. இப்ப எதுக்கு கத்திட்டே இருக்கீங்க?
உனக்கு தெரியாதுமா, இவ சரியான கேடிமா, இவளை நம்பாதீங்கம்மா.
இங்க பாருங்க, அவங்க கேடி கேடின்னு இருக்கீங்களே, நீங்க எந்த தப்புமே பண்ணலையா? அவங்க மட்டும் தான் எல்லா தப்பும் பண்ணாங்களா?
நான் நான் என்னம்மா தப்பு பண்ணேன்?
அத்தை அவங்க நல்லா இருக்கும்போது எல்லாத்துக்கும் அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படி இப்படின்றீங்கல்ல, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதானே பண்ணாங்க, தெரியாமையா பண்ணாங்க?
செல்வி,
இல்ல மாமா, நீங்க அவங்களுக்கு துணைக்கு போய் நின்னீங்கன்னு நான் சொல்லல. ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அவங்க அப்படி தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்ச உடனேயுமே நீங்க ஒரு அடியை போட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்களும் ஒழுங்கா இருந்திருப்பாங்க. அதை விட்டுட்டு அவங்க வாய்க்கு பயந்துகிட்டு நீங்களும் அமைதியா இருந்தீங்க. நம்மளை கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னா அவங்களும் எல்லா தப்பையும் பண்ணாங்க. என்னமோ அவங்க மேல தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, உங்க மேலேயும் எல்லா தப்பும் இருக்கதான் செய்யுது.
ஓஹோ, ஓ, இப்ப எல்லா தப்பும் நான் பண்ணதா ஆயிப்போச்சா?
ஐயோ மாமா, நீங்க தப்பு பண்ணீங்கன்னு சொல்லல, அவங்க தப்பு பண்ணாங்க, நீங்க எதுவுமே கேட்காம இருந்தது ஒரு தப்பு தான். ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குது. இப்பதான் குடும்பம் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாச்சு, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்க மயங்கி விழுந்துட்டீங்க, நானும் வீட்டுல இல்ல அவரும் வீட்டுல இல்ல. மயங்கி விழுந்து உங்களை யார் இப்ப கூட்டிட்டு வந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கா? அத்தை தான், வேற யார் செஞ்சது?
இவ என்ன காப்பாத்தினாளா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இந்த உயிரே எனக்கு வேண்டாமே, இப்பயே எடுத்துக்கன்னு சொல்லிருவேனே. பா கோவப்படாதீங்கப்பா, ஏன்பா கோவப்படுறீங்க? கொஞ்சமாவது பொறுமையா பேசுங்க. இல்லப்பா, ஏற்கனவே இவளால நான் அனுபவிச்சுட்டேன். உங்க எல்லாரும் இப்போ வரைக்கும் நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? இவதான், இவளாலதான் இப்ப நீங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் பார்க்க பார்க்க ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு நரக வேதனையா இருக்கு. மறுபடியும் இவளை வீட்டுக்குள்ள விட்டு தப்பு பண்ற அளவுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் கிடையாது. இவளை போ சொல்லு, போ சொல்லு.
அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க, நம்ம கூட நம்ம வீட்டுல தான் இருப்பாங்க.
செல்விமா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
மாமா, நான் ஒன்னும் சின்ன புள்ள கிடையாது எல்லாத்துக்கும் புரியாம இருக்கிறதுக்கு. எனக்கும் எல்லாமே புரியும், சரிங்களா? எத்தனை காலத்துக்கு நானும் இவருமே உங்களை பார்த்துட்டு இருக்கிறது? நாளைக்கு எங்களுக்கே ஒரு புள்ளன்னு ஒன்று பிறந்துருச்சுன்னா நாங்க அதை பார்ப்போமா இல்ல உங்களை பார்ப்போமா? உங்களுக்குன்னு ஒரு துணை வேண்டாமா?
வாழ்ந்தா வாழ்றேன், இல்லையா போய் சேர்றேன். இவளோட தயவு எனக்கு தேவையில்லை.
இங்க பாருங்க மாமா, நீங்க பேசுறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க உங்களோட மனைவி, எங்களை விட அவங்களுக்கு உங்க மேல அன்பு அதிகமாவே இருக்கு. ஆயிரம் தான் இருந்தாலும் தப்பு பண்ணிட்டாங்க இல்லைன்னு சொல்லல, அதை அவங்களே மன்னிச்சு மறங்கன்னு சொல்லி உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. நீங்க அதையே புடிச்சுக்கிட்டு தொங்குவீங்கன்னு இப்படியே இருந்தா என்ன அர்த்தம்? இவங்க தப்பு பண்ணவங்க கூட அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க மட்டும்தான் இன்னமும் அதையே பிடிச்சிட்டு தொங்கிட்டு கிடக்கீங்க. விடுங்க மாமா, அவங்களும் இப்பயும் அப்பயும் தான் இருக்காங்க. எப்ப வேணா வயசான காலத்துல சாவு வரும் மாமா. இன்னைக்கு கண்ணை மூடுனா நாளைக்கு உயிரோட எப்பமா என்னன்னு கூட நிச்சயம் கிடையாது. நாளைன்றதே நிச்சயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு என்ன மாமா ஆக போகுது? இத்தனை வருஷம்தான் ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் புடிமானம் இல்லாம வாழ்க்கையை வாழ்ந்தீங்க. இனிமேலாவது ஒழுங்கா வாழுங்க மாமா. ஆ அத்தையை சேர்த்துக்கோங்க. அவங்கள நீங்க முழு மொத்தமா அவங்க பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சு சேர்த்துக்கோங்கன்னு சொல்லலை, உங்களோட உடம்பு நலத்துக்காகையாவது அவங்கள சேர்த்துக்கோங்க மாமா. ப்ளீஸ் மாமா, நான் உங்ககிட்ட எதையுமே கேட்டது கிடையாது இன்ன வரைக்கும். இந்த ஒரு தடவை இதை மட்டும் கேட்க. என் மாமா எனக்காக எது வேணாலும் செய்வார்னு எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லும். ஆனால் என் மாமா எனக்காக இதை மட்டும் செய்யணும்னு நான் கேட்குறேன். சொல்லுங்க மாமா.
எம்மாடி, இவளை பார்க்க பார்க்க எனக்கு அந்த பழசெல்லாம் ஞாபகம் வருதுமா. எப்படி நடிச்சா தெரியுமா ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு, கடங்காரங்கிட்ட காசு கந்துக்கு வாங்கிக்கிட்டு இவெல்லாம் நான் காப்பாத்தணும்னு அம்புட்டு பாடுபட்டேம்மா. அப்ப கூட ஒரு வார்த்தை சொல்லாம நடிச்சாமா. அதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியல.
மாமா, பழசெல்லாம் பேசுனா பேசிக்கிட்டே தான் இருக்கலாம். அது என்னைக்கும் ஆறாத ரணமாவே தான் மாறி போயிடும். நீங்க ஒழுங்கா வாழ்ற வழியை பாருங்க மாமா. இத்தனை நாள் எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே மறுபடியும் பழசை பத்தி பேச வேணாம். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க சொல்லிட்டேன். மாமா, இவ இவருங்க கூட விட்டுட்டு நம்ம கிளம்புவோம், அதுதான் சரி. நம்மளும் கண்ணே மணியே மயிலே இறகு போடுன்னு சொன்னா மயில் இறகு போடாது. அப்படிதான் மாமாவும். இவர்கிட்ட நம்ம சொல்லி புரிய வைக்க முடியாது. அதை அதை அப்படி அப்படி செஞ்சு விட்டாதான் நல்லது. நீங்களும் நானும் போவோம், அத்தை இருந்து பாத்துக்கட்டும்.
இல்ல அப்பாவை இப்படி எப்படி விட்டுட்டு போறதுன்னு ஏதாவது யோசிக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் இல்லைன்னோனையும் அத்தை கூட்டிட்டு வந்து விட்டாங்க தானே, ஹாஸ்பிட்டல்ல இருந்து எல்லாத்தையும் பார்த்தாங்க தானே, நம்ம வரட்டும்னு என்ன வெயிட் பண்ணிக்கிட்டா இருந்தாங்க? அப்படியாப்பட்ட அத்தைக்கு மாமாவை நல்லபடியா பாத்துக்க தெரியும். நம்ம ஒன்றும் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளை விட எல்லா நல்லது கெட்டதையும் அவங்க பார்த்துருக்காங்க. வாங்க நம்ம கிளம்புவோம்.
ம் அப்பா.
அத்தை, உங்களை நம்பிதான் மாமா விட்டுட்டு போறோம், பாத்துக்கோங்க. ஏதாவது மக்கர் பண்ணாருன்னு தெரிஞ்சது சொல்லுங்க, வந்து குத்து குத்துன்னு குத்திடுறேன்.